You a dangerous girl. Those eyes looking up at me. Wanna be my favorite girl.
Hey hi guys, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம கோவிலுக்கு தான் போகிறோம். அப்படி எந்த கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வடபழனியில் இருக்க முருகர் கோயிலுக்கு தான் நாம் சென்று கொண்டிருக்கிறோம். இந்த கோயிலில் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு எனக்கே தெரியாது. முருகர்னாலே ஸ்பெஷல் தான் போல். கோயிலுக்கு போன உடனே வந்து நாங்கள் வந்து மாலை வாங்கிக்கலாம், மாலை பூ வாங்கிட்டு போகலாம். முருகரை பார்க்கும்போது வெறும் கையில் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி மாலை பூ எல்லாமே வாங்கிட்டு போய் ஃபஸ்ட்டு 50 ரூபா இருந்த டோக்கன் இப்போ 100 ரூபா ஆயிடுச்சு. என்ன பண்ணுறது, கூட்ட நெரிசலில் 100 ரூபானாலும் கொடுத்து போய் தான் ஆகணும். 100 ரூபா டோக்கனே வந்து இவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. அப்போ வந்து நார்மல் ஃப்ரீ எவ்வளோ கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கெஸ் பண்ணி பாருங்கள். ஸோ வந்து நாங்கள் ஒரு 5 o'clockன்ற மாதிரி தான் போயிருந்தோம். முருகர் வந்து நிறைய பேருக்கு நிறைய கொடுக்குறாரு போல், அதனால் வந்து கூட்டத்தில் வந்து தாக்கு பிடிக்க முடியல அப்படின்னு தான் சொல்லிக்கணும். நானும் வந்து கோவிலுக்கு போயிட்டு சாமிலாம் கும்பிட்டு முடிச்சுட்டு ஒரே வந்து க்யூவில் நிற்கிறதுக்கே வந்து ரொம்ப இதுவாக இருந்தது. பட் வந்து லைட்லாம் அங்கங்கே போட்டிருந்தாங்க. ஸோ வந்து நல்லா தான் இருந்துச்சு. ஃபேனுமே ஒரு பெரிய ஃபேன் போட்டிருந்தாங்க. அந்த ஃபேன் காற்று அதுக்கு மேலே நல்லா தான் வருது, பரவாயில்ல. இதெல்லாம் வந்து பண்ணுறனால தான் 100 ரூபா வாங்குறானுங்க போல். பட் வந்து நிறைய பேர் இப்போ முருகர் பக்தர் ஆகிட்டாரு. என்ன கதைன்னு தெரியல. என்னன்னு கொஞ்சம் தட்டி விட்டு கமெண்ட்டில் போனீங்கன்னா நானும் கொஞ்சம் ஃபாலோ பண்ணுவேன். தென் வந்து கோயிலுக்குள்ளே போயிட்டோன்னே எங்களுக்கு வந்து சிறிது பூவும் விபூதியும் கொடுத்தாங்க. அதையுமே வந்து மண்டையில் வச்சுக்கிட்டு அடுத்து என்ன நம்ம ஒன்று ஒன்றா சுற்றி பார்த்துட்டு ஃபோட்டோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நாங்களுமே எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். எடுத்துகிட்டே இருக்கும் போது அவளை ஃபோட்டோ எடு, இவளை ஃபோட்டோ எடு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். சரி ஃபோட்டோ வியூ நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன செக்கை போட்டுட்டு ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சாச்சு நம்ம வேலையை.
போட்டோவாவது ஒழுங்கா இருக்கியா?
என்னன்னு தெரியல, இன்னும் கொஞ்ச நாள் குண்டாயிட்டா, அடுத்து சந்து குண்டாயிட்டு இருக்கா, நான் மட்டும் தான் குண்டாகாம இருக்கேன். ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சு
ஏன்டி இப்படி பண்ற?
ஒரு டிப்ஸ் ஏதாவது வந்து எனக்கு கொடுங்க, ஓகேவா? எப்படி வந்து குண்டாகணும்? இந்த பொண்ணு பெருத்துடுச்சு பாருங்க, நல்லா பெருத்து ஊதி போயிடுச்சு, அதுவும் பெருத்துடுச்சு. நான் மட்டும் தான் இன்னும் பெருக்கல.
ஏய், ஒரே ஒரு போட்டோ நல்லா இருக்கு.
ஸோ என்னை வந்து இவங்க வந்து ஃபோட்டோகிராஃபர் ஆக்கியிருக்காங்க இப்போதைக்கு. எனக்கே ஃபோட்டோகிராஃபர் இல்லை.
சரி ஓகே, வெளியே போலாம் வா. நீ என்ன ரொம்ப அசிங்கப்படுத்துற, வா வெளியே போலாம்.
அவர் நிறுத்திட்டாரு நம்ம அண்ணனை சொல்றது. எனக்கு வருத்தமா ரொம்ப ரஷ்ஷாக இருக்கு. எங்கேயோ பிரசாதம் தராங்க, எங்கன்னு தெரியல.
அப்படியாடி?
ஆமாண்டி, சக்கரை பொங்கல் நான் பார்த்த ஒரு தொன்னையில. பாய் சார், அது பிரசாதம் போட்டா சொல்லுங்க. அங்கே பேர் சாப்பிட்றாங்க பிரசாதம், நான் பார்த்துட்டேன். வேற யாரு வேற யாரு?
அதெல்லாம் நல்ல மனசு இருக்கவங்களுக்கு எல்லாம் கிடைக்குமா? நமக்கு நல்ல மனசு இல்ல போல.
எனக்கு கிடைச்சிருக்கணுமே அப்போ.
அடி பாவி.
முருகா முருகா.
தென் வந்து கோவிலே இருட்டாயிடுச்சு. நாங்கள் ஒரு 4:30 மணி போல் வீட்டிலேருந்து கிளம்புனோம். பட் வந்து அங்கேயே வந்து 7, 6, 6:30ன்ற மாதிரி ஆயிடுச்சு. பட் வந்து லைட் செட்டிங்ஸ்லாம் பக்காவாக போட்டிருந்தாங்க. ஒரு வழியாக வந்து கோவில்லேருந்து வெளியே வந்து பார்த்தா அவ்வளோ கூட்டம். என்னடா இது, என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருந்தது. நாங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக வந்தனால இந்த கூட்டத்துலேருந்து நாங்கள் தவிர்க்கப்பட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும் எனக்கு தெரிஞ்சு. நாங்கள் வந்து இங்கேருந்து வரும்போது இந்த சாக்லேட் வந்து உங்களுக்குலாம் ஞாபகம் இருக்கான்னு எனக்கு தெரியல. நான் ஸ்கூல் போகும்போது இது விற்பாங்க. பட் அப்போ 5 ருபீஸ்னு விற்றுட்டு இருந்தாங்க. இப்போ இது எவ்வளோ விற்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. அப்போ வந்து இது மாதிரி பொம்மை பொம்மை கையில் மாட்டிக்கிட்டா ஒரு மாதிரி ஜாலியாக இருக்கும். இது வேறு ஆட்டிக்கிட்டே நிற்பாங்க. எங்கள் ஸ்கூல் வாசலில் இருக்க ஒரு தாத்தா தான் வந்து விற்றுட்ருப்பாரு. இப்போல்லாம் இதெல்லாம் வந்து பார்க்கறதுக்கே ரொம்ப ரேராக இருக்க மாதிரி இருக்குது. எனக்கு ஒரே ஜாலியாக இருந்துச்சு. நான் வந்து சரி ஓகே, இவ்வளோ தூரம் வந்து முருகரை பார்த்துட்டு போகிறோம், முருகருக்காக முருகர் போட்ட ஒரு கீச்சைனை வாங்குவோம் அப்படின்னு சொல்லி நாங்களும் கடை கடையாக சுற்ற ஆரம்பிச்சிட்டோம். நம்ம எதிர்பார்க்குற மாதிரி எதுவும் இருக்க மாட்டேங்குது. பட் நம்மளுக்கு பிடிச்சது நமக்கு செட் ஆகிற கலரில் கிடைக்க மாட்டேங்குது. அப்படி இப்படின்னு நானும் கொஞ்சம் தேடி தேடி பார்த்தேன். எல்லாரும் முருகர் எடுத்துகிட்டு இருக்க டைமில் நான் மட்டும் சிவன் எடுத்துக்கிட்டு இருக்கேன். எல்லாரும் சிவன் எடுத்தால் நான் முருகர் எடுப்பேன். அது மாதிரி ஒரு டிப்பிக்கல்ட்டான பர்சன் தான் நான். ஸோ வந்து அந்த கடையுமே எங்களுக்கு செட் ஆகலை. நாங்கள் வேறு கடைக்கு போகிறோம். ஒரு கடையில் வந்து ஒரு கீ செயின் 100 ரூபான்றான், அதே கீ செயின் பக்கத்து கடையில் 80 ரூபான்றாங்க, அதே கீ செயின் இன்னொரு கடையில் 70 ரூபான்றான். எனக்கு புரியல யார் தான் கரெக்டான ரேட்டில் விற்கிறாங்கன்னு எனக்கு தெரிலப்பா. நீங்கள் யாராவது இது மாதிரி கடை போட்டிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இந்த கீ செயின் என்ன ரேட்டுக்கு நீங்கள் சேல் பண்ணுவீங்க அப்படின்றத வந்து மறக்காமல் கமெண்ட் பாக்ஸை தட்டி விட்டு போனீங்கன்னா எங்களுக்கும் இதுக்கு என்ன ரேட் அப்படின்றது வந்து பக்காவாக தெரிஞ்சிடும். அப்படி தெரிஞ்சாலும் நாங்கள் எதுவும் பண்ண போகிறதில்ல. கடைக்காரங்க எவ்வளோ சொல்கிறாங்களோ அதான் கொடுக்க போகிறோம். நாங்கள் வந்து தென் வந்து ஃபேஸ் வச்ச மாதிரி வாங்கலாம் அப்படின்னு சொல்லி தேடி பார்த்தோம். அதுவுமே வந்து எங்களுக்கு செட் ஆகலை. தேர்டாக லாஸ்ட்டாக இருக்க ஒரு கடையில் தான் வந்து எங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு கீ செயின் செட் ஆச்சு. அதுவுமே இல்லாமல் நம்ம என்ன தான் கீ செயின் வாங்கி மொபைலுன்ற கீக்கெலாம் போட்டோன்னா கீழே இருக்கிறது மட்டும் பார்ட் மட்டும் தொலைஞ்சு போயிடுது, நடுவில் இருக்கிறது மட்டும் இருக்குது. நான் எத்தனையோ ஏ ஏ ஏ ஏன்னு கீ செயின் வாங்கி போட்டு வச்சது அத்தனையும் பிச்சுக்கிட்டு ஓடிட்டாங்க. என்ன கதைன்னு தெரில. சரின்னு விட்டுட்டேன். தென் வந்து நாங்கள் வாங்கினது இந்த முருகர் கீ செயின் தான் வாங்கியிருந்தோம். இது வந்து ஒரு மாதிரி பிளாக் கோடிங் போட்ட மாதிரி வாங்கியிருந்தோம். நல்லா இருந்தது. சரி ஓகே, காப்பரும் நல்லா இருக்க மாதிரி இருந்தது. சரி ஓகே, அதையும் ஒன்றத்தை போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து ஒரு பீஸ் வந்து 80 ருபீஸ்க்கு கொடுத்துருந்தாங்க. சரி ஓகே, 3மே வாங்கினா அதை டிஸ்கவுண்ட்டாக அதெல்லாம் இல்லைன்ட்டாங்க. அப்புறம் இது ஏதோ விசித்திரமாக இருந்தது. என்னடான்னு பார்த்தா ஏதோ சாம்பிராணி வைக்கிறதாம். எரிஞ்சிடாதா அப்படின்னு கேட்டேன். அது எரியாதுமா அப்படின்னு சொன்னாங்க. ஏதோ விளக்கேற்றினா தான் எரியும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. இதெல்லாம் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டு பார்த்தோம். கேட்டு பார்த்தா 180 280 சம்திங்ன்ற மாதிரி ஒரு ஒரு ரேட் சொன்னாங்க. சரி ஓகே, இது எதுக்கு நமக்கு, நம்ம வந்து வாழைப்பழத்தில் சொருவி வைப்போம், இல்லைன்னா ஆப்பிளில் சொருவி வைப்போம், அதுவே போதும்டா, இதுலலாம் ஒன்றும் சொருவ வேணாம் அப்படின்னு சொல்லி நீங்களே வச்சுக்கோங்க, பாய் பாய் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பிட்டோம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.